Veeran Alagumuthu Kone. வெள்ளையர்களை எதிர்த்து முதல் குரலை எழுப்புனது வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அவருக்கு முன்பே ஒரு போர்க்குரலை உயர்த்தினவர் யார் அப்படின்னா நம்முடைய veeran alagumuthu kone. அதாவது வட இந்தியாவில் சிப்பாய் புரட்சி வருவதற்கு முன்பே நம்முடைய தென் தமிழகத்தில் வேலூர் புரட்சி வந்து விட்டது. வட இந்தியாவில் வந்து நம்ம ஜான்சி ராணி லட்சுமிபாய்க்கு முன்பே 83 ஆண்டு காலத்துக்கு முன்பே நம்முடைய தமிழ் மண்ணில் வீரமங்கை வேலுநாச்சியாருடைய வீரம் வெளிப்பட்டது. அது மாதிரி ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் குரல் எங்கே ஒலிச்சது அப்படின்னா இந்தியாவினுடைய தென் மாநிலமான தமிழகத்தில், தமிழகத்தினுடைய தென் பகுதியான நம்முடைய வ.உ. சிதம்பரனார் மாவட்டம்னு சொல்லக்கூடிய தூத்துக்குடி மண்ணில் தான் வந்து முதல் குரல் வந்து ஒலித்தது. அது யாரு அப்படின்னா veeran alagumuthu kone. அழகுமுத்துக்கோனுக்கு ஒரு தம்பி ஒருத்தர் இருந்தார். அவரை சின்ன alagumuthu kone அப்படின்னு சொல்லுவாங்க. அழகுமுத்து சகோதரர்கள் அப்படின்னு பேர். அதாவது நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காட்டாலங்குளம் அப்படிங்கிற பகுதியில் தான் இவர் பிறந்தார். வீரத்தினுடைய விளை நிலமாக அவர் இருந்தார். வெள்ளைக்காரன் வந்து நமக்கு வரி கட்டணும் அப்படின்னு அவன் சொன்ன உடனே, நம்ம வரி கட்டணும்னு சொன்ன உடனே வெள்ளையனுக்கு வரி கொடுக்க முடியாதுன்னு முதல்ல எதிர்ப்பு குரல் ஒலித்தது யார்கிட்டேருந்துன்னா veeran alagumuthu kone தான். அது மட்டும் இல்லைங்க, அந்த எட்டயபுரம் அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறுநில மன்னர்களாக இருப்பாங்க. ஆங்கிலேயர்கள் எதிர்க்கிறது வந்து ஒரு காலத்துக்கு அப்புறம் தான் வந்து விடுதலை போராட்டமாக வந்தது. அதுக்கு முன்னாடி சமஸ்தானங்கள்லாம் குட்டி குட்டி ராஜாக்களாக இருந்தாங்க. அப்போது தான் முதல் எதிர்ப்பு குரல் வந்து அங்கே வந்து எழும்புது. அப்போது ஒரு போர் நடக்குது. அந்த எட்டயபுரத்தினுடைய சமஸ்தானத்தில் அந்த அரண்மனையை சுற்றி ஆங்கிலேயர்கள் பெரும் படையை திரட்டுறாங்க. அப்போது வந்து அலெக்சாண்டர் ட்ரோன் அப்படின்னு ஒருத்தர், கிரெயின், அலெக்சாண்டர் கிரெயின்னு ஒருத்தர், நம்முடைய கான்சாபின்னு சொல்லக்கூடிய மருதநாயகம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்போ மருதநாயகத்துக்கு தான் வந்து அந்த பகுதியில் வரி வசூல் பண்ணக்கூடிய உரிமையை கொடுக்குறாங்க. அந்த அலெக்சாண்டர் கிரைன் அப்படிங்கிறவரும் சரி, கான்சாஹிப்பும் சரி, ஒரு பெரும் படையை திரட்டுறாங்க. அந்த போரில் ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் போரில் முதல் வெற்றியை பதிவு செய்தவர் யார் அப்படின்னா veeran alagumuthu kone. அது அவங்களுக்கு ஒரு பெரிய அவமானமாக இருந்தது. அதனால் மறுபடியும் திருநெல்வேலியிலேருந்து ஒரு பெரும் படையை திரட்டி கொண்டு வராங்க. கான்சாஹிப்னு சொல்லக்கூடிய மருதநாயகம் வந்து பார்த்தீங்கன்னா காளமேக பெருமாள் கோயிலெல்லாம் வந்து கபலீகரம் பண்ணி பல இதை கொள்ளையடித்து கொண்டு ஒரு பெரும் படையை திரட்டி அவர் வரார். மதுரையிலேருந்து இன்னொரு படை வருது. இப்போ இதை சமாளிக்கணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பூலித்தேவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டப்ப மன்னருடைய உதவியை நாட்டுறாரு. அவர் உதவி செய்யலை. அந்த நேரத்தில் veeran alagumuthu kone அவர் உதவி செய்கிறார். அப்படி திருவிதாங்கூர் மகாராஜா அவங்களுடைய சமஸ்தானத்தோடு சேர்ந்து ஒரு போரை வந்து அவங்க வந்து நிகழ்த்துறாங்க. அதை வந்து சின்ன alagumuthu kone தான் தலைமை தாங்குறாரு. அந்த போரில் சின்ன alagumuthu kone இறந்துடுறாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எட்டயபுரம் மன்னர் அந்த மக்கள் எல்லாரையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறக்க veeran alagumuthu kone என்ன பண்ணுறாருனாக்கா பெத்தநாயக்கனூர் கோட்டைக்கு இவங்களை எல்லாம் கொண்டு போய் அடைக்கலம் புகார வைக்கிறார். வச்சுட்டு அந்த இடத்துல அடுத்த ஒரு போர் வந்து நடக்குது. அந்த போரில் வந்து இவர் காலில் சுடப்படுறார். காலில் சுடப்பட்டதுக்கு அப்புறமும் வீரத்தோட 3 மணி நேரம் தொடர்ந்து போராடுறார்.
அதன் பிறகு அவரை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீரங்கி முன்னாடி அவர் உடலை வந்து கட்டி வச்சிருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, அவருடைய தளபதிகள் 6 பேரையும் பீரங்கியினுடைய வாயில கட்டி வைத்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. மன்னிப்பு கேட்டால் உயிர் நாங்கள் வந்து விட்டுறோம், உயிர் பிச்சை தாரோம் அப்படிங்கிறாங்க. வீரன் alagumuthu kone சொன்ன வார்த்தை, வரியும் கெட்ட முடியாது, மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு. பீரங்கியின் வாயில் வைத்து அவர்கள் சுடப்பட்டு அவர்கள் உடல்கள் சிதறடிக்கப்பட்டது. அவருடைய புகழ பெருமை சேர்க்கிற வகையில் அவருக்கு ஒரு அஞ்சல் தலையை நம்முடைய இந்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்கு. அப்படி ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் உரிமை குரலை எழுப்பியது வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு முன்பே இந்த வரியை கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு வீர முரசை அறிவித்தவர் யார் என்று சொன்னால் veeran alagumuthu kone என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும்